அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி வந்து உம்ராக்கு பண்ணுறதுக்காண்டி தாயிஃப்க்கு வந்திருக்கேன். ஊரில் இருந்து இன்னும் உம்ரா செய்யலை. வந்துட்டு அப்படியே தாயிஃபில் வந்துட்டு உம்ரா செய்யலாம். ஏர்போர்ட்லேருந்து அப்படியே அப்பா ரூமுக்கு போயிட்டு இந்த பஸ்ஸில் தான் வந்தேன். ஒரே வந்துட்டு அப்படியே உம்ரா செய்கிறதுக்கு மீக்காத்தில் தாயிஃபில் தொழுதுட்டு குளிச்சுட்டு தொழுதுட்டு அதான் மஜீத்தி தான். அங்கே பெரிய மிக்காத்தா அங்கே இருக்குது. பின்னாடி ஒரு கோபுரம் மாதிரி தெரியுது வந்து அதான் பெரிய மிக்காத்தா தான். அது ஒரு இது, இது ஒரு மஸ்ஜித் தான். அங்கிட்டும் தொழுனா இங்கிட்டும் தொழுனா. இது ஃபுல்லாக இதான் மீக்காத்து, இந்த ஏரியா தான். நான் தொழுதுட்டு ஒரே ஃபுல்லாக நிற்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் உம்ரா செய்கிறதுக்கு மக்காவுக்கு வந்துட்டு அல்ஹம்துலில்லாஹ் அறத்துக்குள்ளே இருக்கேன். சுப்ஹானல்லாஹி அல்ஹம்துலில்லாஹி லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹி அல்லாஹு ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹி அலியில் சுப்ஹானல்லாஹி அல்ஹம்துலில்லாஹி லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹி அலியில் அலீம். தவாஃப் செஞ்சுட்டு நம்ம இதான் மக்கத்துல் இப்ராஹிம். இங்கே தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து தொழுதாங்க. தவாஃப் செஞ்சுட்டு அவங்க கால் பாதம் அங்கே தான் இருக்குது, கல்லில் இருக்கும். காபத்துல்லா கதவு. இங்கே தான் வந்து நம்ம தவாஃப் செஞ்சுட்டு 7 தவாஃப் செஞ்சு சுற்றி முடிச்சக்கப்புறம் 2 ரக்கா தொழுகிற இடம். தொழுதுட்டு ரம்ஜான் பண்ணி குடிச்சிட்டு மேலே சஃபா மரம் மேலே இருக்குது. சஃபா மரம் மேலே போகணும். டாக்டர் தெரிவு பாருங்க. 2 ரக்கா தொழுதுட்டு சஹி செய்யணும்னு சொன்ன பார்த்தீங்களா? இதான் சஃபா மருவா. நம்ம சஃபாவுக்கு மலை தெரியுது பாருங்கள். சஃபா மலை தான். இங்கே இருந்தால் நம்ம ஆரம்பிக்கணும். மொத்தம் 7 இது இதே மாதிரியே 7 ஆரம்பிச்சுட்டு அப்படியே போகணும். இங்கே தான் களிமா ஓதிட்டு அதுக்கு சூறா இருக்குது. சூறா சொல்லிவிட்டு அப்படியே ஆரம்பிக்க வேண்டியதான். ஆரம்பிச்சுட்டு அப்படியே போக வேண்டியதான். இங்கே இப்போ இடையில வந்து சஃபா மருவா, சஃபாலையும் மருவாலையும் லைட் இருக்கும், பச்சை லைட்டு. இது இருக்கும் அந்த லைட்டு. இந்த இடத்துல தான் தொங்கோட்டம் ஓடணும், சரிங்களா? இங்கே தான் வந்து ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் வந்து இதுக்காண்டி ஓடினாங்க, தண்ணிக்காண்டி. அதான் நம்ம இந்த இடத்துல வந்து தொங்கோட்டம் ஓடுறோம். இந்த பச்சை லைட்டு போட்டிருக்க இடத்துல மட்டும் ஆண்கள் மட்டும் ஓடணும், பெண்கள் ஓடக்கூடாது. அதுதான் ஆண்கள் மட்டும். சரிங்களா? 7 சுற்றுலையும் இருக்கும் அந்த லைட் இருக்கும். 7 சுற்றுலையும் லைட்டில் ஓடணும். தொங்கோட்டம் லைட்டாக உடம்பு கொஞ்சம் அசைச்ச மாதிரி ஓட்டினா போதும். அது ரொம்ப ஓடணும்னா இல்லை, லைட்டாக தொங்கோட்டம் மாதிரி ஓடணும். சரி, சஃபா மரவாவில் 7 சுற்று முடியும்னு சொன்னோம் பார்த்தீங்களா? சஃபாவில் முடிஞ்சா, சஃபாவில் ஆரம்பித்தோமா, மருவாவில் முடிஞ்சிச்சு. 7 சுற்று முடிஞ்சிச்சு. வந்து 7 சுற்று முடிச்சாச்சு. உமரம் வளர்த்து நல்லபடியாக முடிஞ்சிச்சு. பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர். லாஸ்ட் சொல்லுங்க. இதுதான் சஃபா. சஃபாவில் மலை தெரியும், மருவாவில் மலை தெரியாது. கீழே கரைஞ்சிருக்கும், அவ்வளோக்கா தெரியாது. கீழே தெரியும், அங்கிட்டு தெரியும் தூரத்தில் கல் தரையில், அதான் தெரியாது அவ்வளோக்கா.